போப்பின் பேரு உலக மக்கள் அனைவருக்காக நன்மை காலமும் ஒரு தேர்வுகள் என்றும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதை பிரிவினை வணக்கம் முருகன் அடி அர்பன் சிங் வாசன் வெற்றிவேல் கரோகரா வெளிமண கருவகரா கரோகராள் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே நீளங் கொள்மேகத்தின் மயில் மீதே நீ கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கு மணராறும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே மால் கொண்ட பேதைக்குன் மணராறும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே பண்டேரிவோனி வேலை சோரற்கும் குல கால நாள் அந்த வேய்தத்தின் பொருளோனே நான் இன்று மார்த்தட்டும் பெருமாளி மால் கொண்ட பெய்தைக்கு மண தாரை தந்தருள் நான் பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நீலங்குள் மேகத்தின் மயில் மீதே பொது திருப்புகள் நீலங்குள் மேகத்தின் மயில் மீதே நீ நிலத்தைக் கொண்ட மேகம் போன்ற மயில் மேலே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே நீ எழுந்தருளி வந்த திருவோலக்க வாழ்வை தரிசித்த காரணத்தாலே மால்கொண்ட பேதைக்கு உன் மனநாரும் உன்மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உன்னுடைய நறுமணம் வீசுவதும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே மார்பிலே தங்கி விளங்குவதுமான தாரை மாலையை தந்தருள் புரிவாயாக வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வேலாயுதத்தைக் கொண்டு வேலை கடல் முன்பு சுவர வற்றும்படி செலுத்தினவனே வீரங்கொள் சூரர்க்கும் குல காலா வீரம் படித்த சூரர்குலத்துக்கே யமனாக விளங்கினவனே நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே ரிக் எஜுட் சாமம் அதர்வனம் என்று சொல்லப்படும் அந்த நான்கு வேதங்களின் பொருளாய் விளங்குபவன் நானே என்று மார்வினை தட்டும் பெருமை கொள்ளும் பெருமாளே அல்லது நான்காகிய அந்த வேதத்தின் அழகிய வேதங்களின் பொருளோனே பொருளாக விளங்குபவனே சகலகலாவல்லவன் உயிருக்கு உயிராய் நிற்பவன் நான் என்று உயிர்க்குள்ளே ஒழித்து நிற்பவன் நான் என்று மாறுதட்டும் பெருமை பாராட்டுகின்ற பெருமாளே மார்பிலே தங்கி விளங்குவதான மாலையை அருள் புரிவாயாக இந்த பாடலை திருமணமாகாத ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாட விரைவிலே திருமணம் கூடும் என்று வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் கூறுவார் सरवण oh, भव oh,